அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்எஸ்இடி ஸ்கூல் ஆப்பில் வந்து புதிய அப்டேஷன் ஒன்று வந்திருக்கு. அதாவது நமது பள்ளியில் நடைபெறும் NILP மையத்தில் கற்பிக்கும் தன்னார்வலர்களுக்கும் கற்கும் கற்போருக்கும் டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் ஆப்பில் வந்து எவ்வாறு அட்டண்டன்ஸ் மேற்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் வரக்கூடிய சர்ச் பாக்ஸில் டிஎன்எஸ்இடி ஸ்கூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஎன்எஸ்இடி ஸ்கூலுக்கான ஆப் ஓப்பன் ஆகி இதை வந்து திரும்ப கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அன்இன்ஸ்டால், அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப்ஷன் வந்திருக்கு. நீங்கள் அப்டேட் அப்படிங்கிறத கொடுத்த பின்னாடி தான் நீங்கள் NILP மையத்திற்கு வந்து அட்டண்டன்ஸ் பதிவு செய்ய முடியும். நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணனால எனக்கு ஓப்பன் சொல்லிட்டு வந்திருக்கு. நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். ஓப்பன் கொடுத்தோன்னே இல்லை யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. இந்த யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல ஒவ்வொரு தலைமை ஆசிரியரும் தங்கள் பள்ளிக்கான யூடைஸ் நம்பரை யூசர் நேம்லையும் எமிஸ்க்குரிய பாஸ்வேர்டை பாஸ்வேர்ட்லையும் டைப் பண்ணிவிட்டு லாக்இன் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ நான் லாக்இன் அப்படிங்கிறத கொடுக்குறேன். லாக்இன் பண்ணோடனே உங்கள் ஸ்கூலுக்கான லாக்இன் பேஜ் ஓப்பன் ஆகிருக்கு. அதில் வந்து கடைசியாக இருக்கக்கூடிய புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் அப்படிங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே அதில் வந்து 5 ஐக்கான் இருக்குது. அதில் ஐந்தாவதாக இருக்கக்கூடிய வாலண்டியர்ஸ் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுடைய பள்ளியில், அதாவது NILP மையத்தில் பயிற்றுவிக்கும் தன்னார்வலருடைய பெயர் வந்திருக்கு. அவர்கள் வந்து இன்றைக்கி வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெசன்ட் அப்படின்னு போட்டுக்கலாம். ஒருவேளை வந்து இன்றைக்கி வரல அப்படின்னா ஆப்சண்ட் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் சேவ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத போடுறேன். போட்ட முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ப்ரெசன்ட் அப்படிங்கிற இடத்துல 1 அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. ஆப்ஷனுங்கிற இடத்துல ஆப்சண்ட் அப்படிங்கிறது வந்திருக்கு. ஒருவேளை உங்களுடைய பள்ளியில் வந்து 2-3 தன்னார்வலர்கள் NILP மையத்தில் தன்னார்வலர்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 2 ப்ரெசண்ட்டு, ஆப்சண்ட்டு வந்து 0 அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் வந்து வாலண்டியர் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அப்டேட் பண்ணிடுங்க. இப்போ மேலே இருக்கக்கூடிய இந்த அம்புக்குறியை கிளிக் பண்ணிங்கன்னா பேக் வந்துடு. இப்போ லேர்னர்ஸ் அட்டண்டன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மையத்தில் பயிலும் கற்போர்களுடைய பெயர் எல்லாமே வந்திருக்கு. அப்போ அவர்களில் வந்து யார் யாரெல்லாம் ப்ரெசென்ட் ஆகிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் அப்படிங்கிறத விட்டுருங்க. ஆப்சண்ட் ஆகியிருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஆப்சண்ட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கீழே சேவ் அப்படிங்கிறத கொடுக்கணும். ஸோ இந்த வழிமுறைகளை பின்பற்றி NILP மையத்தில் பயிலும் கற்போருக்கும் பயிற்றுவிக்கும் தன்னார்வலர்களுக்கும் அட்டண்டன்ஸ் பதிவு செய்யுமாறு அனைத்து தலைமை ஆசிரியர்களும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நன்றி.